Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா முத்து மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. முத்து மீனா கிட்ட போயிட்டு, என்னை மன்னிச்சிரு மீனா, உண்மையாகவே அந்த பையன் முருகன் உன் பின்னாடி தான் வரான், உன்னை தான் விரும்புகிறான்னு எனக்கு தெரியாது, அதான் பார்த்தல நல்லா வெளுத்து வாங்கி அனுப்பிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் அவனுக்கு கண்டிப்பாக இப்படி ஒரு ஐடியா கொடுத்துருக்கவே கூடாது. ஐடியா கொடுத்த எனக்கே அந்த முருகன் இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வருவான், அதுவும் வீடு தேடி வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மீனா, என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்லும்போது, பாருங்க அந்த முருகன் வீடு தேடி வர போயிட்டு அத்தை என்ன சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறாங்க, நீ உண்மையாகவே பூ வியாபாரத்துக்கு தான் போறியா, இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க, இவ்வளோ நடந்திருக்கு, வீட்டில் நீ எதையுமே சொல்லாமல் மறைச்சிருக்கியே அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையாங்க, நீங்கள் பாட்டுக்கு சவாரிக்கு போய் நல்லா சம்பாதிப்பீங்கன்னு பார்த்தா வரப்போகிற எல்லாருக்கும் ஐடியா கொடுத்துட்ருக்கீங்க, நீங்கள் ஏங்க இப்படி செஞ்சிட்ருக்கீங்க, நல்லா சம்பாதிச்சாதான் மாடியில் வீடு கட்ட முடியும், எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தர முடியும்னு எவ்வளோ ஆசையாக சொல்வீங்க, ஆனால் நீங்கள் என்னடானா இப்படியெல்லாம் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. உங்களால் இன்னைக்கு வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போயிடுச்சு பாருங்க. ஒரு பக்கம் ஸ்ருதி சிரிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் உங்கள் அண்ணன் மனோஜ் ரோஹிணின்னு எல்லாருமே சிரிக்கும்போது எதுவுமே பதில் பேச முடியாமல் நிற்க வேண்டிய நிலைமை உங்களால் தானங்க வந்திருக்கு. நீங்கள் இனி இப்படி யாருக்காவது ஐடியா கொடுத்தீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு மீனா முத்து மேலே ரொம்பவே கோவமாக இருந்ததால் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்துவும், என்னை மன்னிச்சிரு மீனா, ஏதோ வேற ஒரு பொண்ணை தான் அவன் விரும்புகிறான்னு நினச்சி அவன் வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் அவனுக்கு நான் இதெல்லாம் செய்யின்னு சொன்னேன். ஆனால் அவன் உன் பின்னாடி வந்திருப்பான்னு தெரிஞ்சிருந்தா முன்கூட்டியே அவனை வெளுத்து வாங்கியிருப்பேன். அப் அவன் வீடு வரைக்கும் வர நான் விட்டுருக்கவே மாட்டேன் மீனா, என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்லி நடந்த எல்லாத்துக்கும் மீனா ரொம்பவே கோவமாக இருக்கிறதுனால முத்து வந்து மன்னிப்பு கேட்டுட்ருக்காரு. நம்ம Mother's Love lifestyle channel பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அண்ணாமலையும் முத்துவை கூப்பிட்டு, என்ன முத்து இப்படி செஞ்சுட்டு, இங்கே பாரு மீனா மனசு எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு இருக்கான்னுட்டு, உங்கள் அம்மாவை பற்றி உனக்கே தெரியும், மீனாவால் ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட அதை பெருசாக்கி அவமானப்படுத்தணும்னு நினைப்பான். இங்கே மீனாவை எல்லார் முன்னாடியும் உங்கள் அம்மா விஜயா என்னெல்லாம் கேள்வி கேட்டான்னு பார்த்தேன்ல, இனியாவது எதையும் செய்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய் முத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அண்ணாமலை கிளம்புறாரு. இதை பார்த்த முத்துவுக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முத்து யோசிக்கிறாரு, ஆமாம் இவ்வளோ நேரம் ஆகுது, அந்த ஊர்லேருந்து வரேன்னு சொன்ன ஜீவா மேடம் நம்மளுக்கு ஃபோன் பண்ணவும் இல்லை, வந்துட்டேன்னு அவங்க எதுவும் பே சொல்லவும் இல்லையே, என்ன செய்யறது, நாமளே ஜீவா மேடம்க்கு ஃபோன் பண்ணி பார்ப்போமா அப்படின்னு யோசிக்கிறாரு இங்கே முத்து. இங்கே அண்ணாமலை பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது விஜயா சொல்கிறாங்க, மீனா இனிமேல் நீ எல்லாம் வெளியில் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், பார்த்தல நேற்று யாரோ உன்னை தேடி வந்து வீட்டில் உனக்கே அதில் சரியாப்படுதா, ஏதோ வெளியில் வேலைக்கு போகிற நல்லா பூ வியாபாரம் செய்கிற சம்பாதிக்கிறேன்னு பார்த்து தான் கொஞ்சம் அமைதியாக இருந்தேன். ஆனால் உன்னை தேடி யார் யாரோ வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, உன்னை நம்பிலாம் இனி வெளியில் வேலைக்குன்னெலாம் விட முடியாது, நீ ஒன்றும் பூ வியாபாரமும் செய்ய வேண்டாம், சம்பாதிக்கவும் வேண்டாம், வீட்டு வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே அண்ணாமலை சொல்கிறாங்க, என்ன விஜயா, முத்து ஏதோ தெரியாமல் செய்ய போயிட்டு இப்படியெல்லாம் நடந்துருச்சு, இங்கே மீனா மேலே என்ன தப்பு இருக்குது? அந்த பையன் முத்து சொல்ல போய் தெரியாமல் மீனாவுக்கு கல்யாணமானது கூட புரிஞ்சிக்காம அவன் நம்ம வீட்டுக்கு ஏதோ பேசணும்னு வந்திருக்கான். ஆனால் அதெல்லாம் அந்த பிரச்சனை எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுல. மீனா மேலே உனக்கு என்ன கோபம் இருந்தாலும் மீனாவை வேலைக்கு போக வேண்டான்னு மட்டும் சொல்லாத. ஏன்னா முத்துவுக்கும் இப்போ ஒழுங்காக சவாரின்னு எதுவும் பெருசாக வரலை. மீனா வெளியில் போய் வேலை செஞ்சால் மட்டும்தான் அவங்க ரெண்டு பேருக்கும் அது சரியாக இருக்கும். அதனால் நீ எப்படி இப்போ இவ்வளோ நாள் ஆனதுக்கப்புறமா டான்ஸ் கிளாஸ் வச்சு முன்னேறணும்னு நினைக்கிறியோ அதே மாதிரி தான் மீனாவுக்கு தெரிஞ்ச தொழிலை செஞ்சு இங்கே முத்துவுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறா. அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு முத்து சொல்லலாம், நீ சொல்லக்கூடாது விஜயா அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. மறக்காமல் Mother's Love lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே அண்ணாமலை இப்படி விஜயா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே அண்ணாமலைக்கு ஃபோன் வருது. அண்ணாமலை எடுத்து பேசுகிறாங்க. அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமா, முத்து இன்னையிலேருந்தே என்னைக்கு என்னை வேலைக்கு வர சொல்லிட்டாங்கப்பா, இன்றைக்கே நான் அப்போ வேலைக்கு கிளம்ப வேண்டிதான். இப்போ கொஞ்ச நாளைக்கு வாரம் வாரம் ஒரு நாள் வேலைக்கு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நான் தினமும் வேலைக்கு போகிற மாதிரி எனக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சு கொடுத்துருவாங்க போலன்னு சொல்ல உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, அப்பா இதெல்லாம் தேவையாப்பா, நீங்கள் எதுக்குப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போகணும்? அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாருமே இப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் இங்கே மனோஜ் ரவின்னு எல்லாரையும் படிக்க வச்சிட்டீங்க. எனக்கு எதுவும் தெரியலனாலும் என்னால் முடிஞ்ச அளவு சம்பாதிக்கிறேன். எனக்கு இங்கே மீனா உதவி செய்கிறா, நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணுமா அப்படின்னு சொல்ல, வீட்டில் சும்மா அமைதியாக இருக்கிறத விட இப்படி எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அதை விட உனக்கும் மீனாவுக்கும் உதவி செய்கிறதுக்காக தான் நான் வேலைக்கு போகணுன்னே முடிவெடுத்திருக்கேன். வேற யாரும் இதை பற்றி பேசாதீங்க, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. இதை கேட்ட விஜயாவும், இப்போ கூட உங்களுக்கு நான் முக்கியம் இல்லை, அந்த மீனாவும் முத்துவும் தான் முக்கியம். எதுக்கு எடுத்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பண உதவி செய்கிறதுக்காக தான் வேலைக்கு போகிறேன்னு ஏன் முன்னாடியே சொல்கிறீங்க பாருங்க. ஏன் மனோஜ் ரவி இவங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பசங்களாவே தெரியலையா அப்படின்னு சொல்ல, நீயும் அப்படி தானே விஜயா, இங்கே ரோஹிணியவும் ஸ்ருதியவும் மதிக்கிற மாதிரி மீனாவை மதிக்க மாட்டேங்கிறியே, அதே மாதிரி தானே நானும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலைக்கு கிளம்புறதுக்காக எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காரு அண்ணாமலை. இன்னொரு பக்கம் ஜீவா ஊருக்கு வந்த உடனே இங்கே முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முத்து, ஜீவா மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மீனா பாத்தியா மீனா, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே இவ்வளோ நாள் சவாரி இல்லாமல் இருந்தது, ஜீவா மேடம் வந்த உடனே கண்டிப்பாக அவங்க எத்தனை நாள் இருக்க போகிறாங்களோ அத்தனை நாளைக்கு எனக்கு ஒரு நல்ல வருமானம் வரப்போகுதுன்னுட்டு ஜீவா மேடம் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல, சரிங்க சாப்பிட்டுட்டு கிளம்புங்க சரியா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இரு இரு நான் ஜீவா மேடம் கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு, மேடம் என்ன மேடம் வந்துட்டீங்களா, நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்கன்னு தான் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்போ எங்கே இருக்கீங்க மேடம், நான் உடனே கிளம்பி வரட்டுமா அப்படின்னு சொல்ல, இல்லைங்க இல்லை முத்து, நான் இப்போ ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்க, ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா சரிங்க நான் சாப்பிட்டுட்டு உங்களை பார்க்க வரேன், நீங்கள் இன்னும் எத்தனை நாள் இங்கே இருப்பீங்கன்னு சொல்ல, ஒரு வாரத்துக்கு மேலே எனக்கு இங்கே வேலை இருக்குது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் பிஸ்னஸ் வேலையும் இருக்குது. அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நான் போவேன். இந்த தடவை உங்ககிட்ட சொல்லாமல் நான் கிளம்ப மாட்டேன் முத்து, நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் என்னை பார்க்க வரும்போது என்ன ஏதுன்ற விவரத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க ஜீவா. Mother's Love lifestyle சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முத்து ரொம்பவே சந்தோஷமாக ஜீவா வந்ததால் நல்ல வருமானம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சவாரிக்கு கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் அண்ணாமலையும் வேலைக்காக கிளம்பிட்டு இருக்கும்போது இதை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, எங்க மாமாவும் வெளியில தான் கிளம்புறாங்க, நீங்களும் இப்போ சவாரிக்கு கிளம்பும்போது அப்படியே மாமாவை கூட்டிகிட்டு போயிருங்களேன் அப்படின்னு சொல்ல, அதுவும் சரிதான் அப்பா, நீங்கள் வாங்கப்பா, நானே கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் எங்கே வேலைக்கு போகணுமோ அங்கே இறக்கி விட்டுறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, வேண்டாம் முத்து நான் போய்க்கிறேன், என் ஃப்ரெண்டையும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, முதல் நாள் போகிறீங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து அப்புறமா பரசு மாமா கிட்ட நீங்கள் பேசிக்கலாம், நீங்கள் வாங்கப்பா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அண்ணாமலையை இங்கே வந்து முத்து கார்லேயே கூட்டிகிட்டு போகிறாரு வேலைக்கு. இங்கே அண்ணாமலையை கூட்டிகிட்டு போகும்போதே முத்து யோசிக்கிறாரு, அப்பாவை கூட்டிகிட்டு போய் விடுறதுக்கு முன்னாடி ஜீவா மேடம் இப்போ எந்த ஹோட்டலில் தங்கியிருக்காங்கன்னு தெ தெரிஞ்சுக்கணுமே, அப்போ தானே அவங்களையும் கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து ஃபோன் பண்ணி ஜீவா கிட்ட பேசுகிறாங்க. மேடம் நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்கன்னு சொல்லவே இல்லையே, அப்போ தானே நாங்கள் வர முடியும் அப்படின்னு சொல்ல, நான் கிளம்பிட்டேன் மேடம் அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னு அவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்ற இடத்தையும் இங்கே முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க ஜீவா. உடனே முத்துவும் ஜீவாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போகும்போது, அப்பா இருங்கப்பா, சவாரிக்கு வேற ஒரு கஸ்டமர் வரேன்னு சொன்னாங்க, அவங்களையும் கூட்டிகிட்டு போயிடலாம்ப்பா, அவங்க ரொம்ப நல்ல மேடம்ப்பா, இப்போ வரைக்கும் எனக்கு பெருசாக எந்த ஒரு சவாரியுமே கிடைக்கல, எனக்கு மட்டும் இல்லை என் ஃப்ரெண்ட்ஸு செல்வோன்னு யாருக்குமே ஒழுங்காக வேலை இல்லாமல் கையில் பணமே இல்லாமல் இருந்தோம்ப்பா, ஆனால் எனக்கு இப்போ ஜீவா மேடம் வராங்கன்னு தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, அவங்க சொன்ன இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனால் நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான பணத்தை தருவாங்கப்பா, என் மேலே அவங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது, அவங்க வரதை கேட்ட உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிருச்சு, கொஞ்சம் இருங்கப்பா அவங்களையும் கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போன முத்து ஜீவாவையும் கூப்பிட்டுட்டு, எங்கள் அப்பா காரில் இருக்காங்க, அவர் முதல் முறையாக இப்போ கொஞ்சம் இப்போ தான் வேலைக்கு போகிறாரு, நான் கூட்டிகிட்டு போய் விடணும், நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா உங்கள் கூடயே எங்கள் அப்பாவும் காரில் வரலாம்ல மேடம்னு சொல்ல, உங்கள் அப்பா தானே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா முத்து, வாங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கூடயே இங்கே ஜீவாவும் உட்காந்து காரில் வந்து கிளம்புறாங்க. உடனே அண்ணாமலை, ஆமாம்மா நீ எந்த ஊர்லேருந்து வந்திருக்க, இப்போ என்ன வேலையாக வந்திருக்கமா அப்படின்னு சொல்லி கேட்க ஜீவா எல்லாத்தையுமே சொல்லும்போது அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணாமலை ஜீவாவை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. பரவாயில்லம்மா, இங்கே இங்கே உள்ள பொண்ணு வெளியூர்லலாம் போய் நல்லா சம்பாதிக்கிறீங்களே, இப்போ பிஸ்னஸ் எல்லாம் செய்ய வந்திருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே முத்து சொல்கிறாரு, மேடம் இப்போ ஏதோ முக்கியமான இடத்துக்கு போகணும்னு சொன்னீங்களே, எங்கே போகணும் மேடம் அப்படின்னு கேட்க, Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு உடனே ஜீவாவும், உங்களுக்கே தெரியும்ல முத்து, ஏற்கனவே நான் வந்தப்போ கொஞ்சம் பிரச்சனையால் நான் போலீஸில் கையெழுத்து போட்டுட்டு தான் போனேன், ரெண்டு பேர் என்னை ஏமாற்றிட்டாங்க, இப்பையும் போலீஸை பார்க்க தான் போகணும்னு சொல்ல, ஆமாம் மேடம் கேட்கணுன்னு தான் நினச்சேன், போன தடவை நானும் மீனாவும் அங்கே வந்திருந்தோம், எங்களுக்கே ஒரு பெரிய பிரச்சனை, அதை சமாளிக்க முடியாமல் நின்றுட்டு இருந்தப்போ தான் உங்களுக்கு கையெழுத்து போட சொல்லி எனக்கு தெரிஞ்ச போலீஸ் தான் என்கிட்ட வந்து உதவி கேட்டாங்க. ஆமாம், என்ன மேடம் ஆச்சு அங்கே அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஜீவாவும் நடந்த எல்லாத்தையுமே அண்ணாமலை முத்து முன்னாடி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நான் ஏற்கனவே மனோஜுன்ற ஒருத்தரை விரும்பினேன், அவருக்கு எல்லாமே நான் பார்த்து பார்த்து செஞ்சேன், அவருக்கு நான் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், நாங்களும் நானும் அவரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கூட ஆசைப்பட்டோம், ஆனால் அவர் என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்ல, நான் அவர்கிட்ட இருந்து இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை வாங்கினேன். நான் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா மனோஜுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனதால் மனோஜும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை என்கிட்டேருந்து வாங்கிட்டாங்க அப்படின்னு மனோஜை பற்றியே மனோஜோட பேரை சொல்லி சொல்லி இங்கே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க ஜீவா. இதை கேட்ட உடனே முத்து, என்ன மேடம் சொல்கிறீங்க மனோஜா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இப்போ அவர் என்ன செய்கிறாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அப்போவே அவர் வேலை இல்லாமல் தான் இருந்தார் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை யோசிக்கிறாங்க, ஒருவேளை நம்ம வீட்டில் இருக்க என் பையன் மனோஜை பற்றி தான் இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்காங்களா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். உடனே முத்துவும், ஆமாம் எங்கள் அண்ணன் பேர் கூட மனோஜ் தான், அதனால தான் மேடம் அப்படி கேட்டேன்னு சொல்ல, சரி கொஞ்சம் சீக்கிரமாக கூட்டி கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸை பார்க்கறதுக்காக போகணும், கையெழுத்து போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் இங்கே அண்ணாமலை நம்ம பையன் மனோஜ் தான் இப்படி பண்ணியிருப்பானோ அப்படின்னு மனோஜ் மேலே சந்தேகம் வருது அண்ணாமலைக்கு. உடனே இங்கே ஜீவா கிட்ட கேட்குறாங்க, ஏமா உன்னை ஒரு பையன் ஏமாத்துறான், அவன் பேர் மனோஜ்னு சொன்னியே, அவனோட ஃபோட்டோ ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, வச்சிருக்கேன், அவன் மேலே இன்னும் எனக்கு கோபம் குறையல, இந்த தடவை வந்து அந்த மனோஜை சும்மா விடக்கூடாது, என் பணத்தை ஏமாற்றி வாங்கின அவனையும் அவன் ஒய்ஃபையும் சும்மா விடக்கூடாதுன்ற கோவத்தில் தான் வந்திருக்கேன், ஆனாலும் எனக்கு நிறைய பிஸ்னஸ் வேறு இருக்குது அப்படின்னு சொல்லி பேச இங்கே ஃபோனில் இருந்த மனோஜுடைய ஃபோட்டோவை அண்ணாமலை கிட்ட காமிக்கிறாங்க ஜீவா. ஜீவா காட்டின ஃபோட்டோவை அண்ணாமலையும் முத்துவும் பார்த்த உடனே முத்து சொல்கிறாரு, அப்பா இது நம்ம மனோஜாச்சேப்பா, அப்போ இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை இவங்க கிட்ட இருந்து மனோஜும் ரோஹிணி வாங்கியிருக்காங்க போல, இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சிருக்கானே, அம்மா எவ்வளோ நம்பிட்டு இருந்தாங்கப்பா, இந்த பார்லமா எல்லா உண்மையும் எப்படி மறைச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க அண்ணாமலைக்கு பதில் பேச முடியாமல் இருக்காரு. உடனே அண்ணாமலை கை கேட்குறாரு, ஏமா இந்த பையனை பற்றி தான் சொல்கிறியா, இவனும் இவங்க ஒய்ஃபும் தான் உன்கிட்ட இருந்து மொத்த பணத்தையும் வாங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க போன தடவை வந்தப்ப இவங்க என்கிட்ட இருந்து மொத்த பணத்தையும் வாங்கிட்டாங்க, என் மேலே உங்களுக்கு சந்தேகமாக இருந்தா இப்போ நான் போலீஸை பார்க்க போகிறேன், நீங்கள் என் கூடயே வாங்க, உண்மை என்னன்னு உங்களுக்கு அப்புறமாவது புரிய வரும், என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தானே கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு ஜீவா கேட்கும்போது உடனே முத்து சொல்கிறாரு, நீங்கள் எதுக்கு மேடம் என் அண்ணனை ஏமாற்றி ஏன் அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போகணும், நீங்கள் வந்து பிஸ்னஸ் செய்கிறீங்க அது எல்லாமே சரிதான், அதுக்குன்னு அடுத்தவங்க பணத்துலேயே மேடம் நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே ஜீவாவும், என்ன முத்து நீங்கள் உங்கள் அண்ணன் மனோஜா இருக்கலாம், ஆனாலும் நான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு என்ன உங்கள் அண்ணன் ஏமாத்தலையா என்ன அப்படின்னு மனோஜை பற்றி எல்லா உண்மையும் சொல்லி மனோஜ் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஜீவாவும் பேசுகிறாங்க. இங்கே அண்ணாமலை யோசிக்கிறாரு, மனோஜ் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு இங்கே ஜீவா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன நடந்தது, பணத்தை உண்மையாகவே மனோஜும் ரோஹிணியும் வாங்கிட்டாங்களான்ற உண்மை யார் சொன்னாலும் என்னால் நம்ப முடியாது. போலீஸ்கிட்ட போய் கேட்கணும், உண்மை என்னென்னு தெரிஞ்சுக்கணும், என் பணம் எனக்கு வந்தே ஆகணும், இதை இப்படியே சும்மா விட்டால் சரிப்பட்டு வராது. மனோஜ் கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன், போலீஸ்கிட்ட போய் கேட்டு உண்மை என்னன்னு கண்டுபிடி, அந்த பணத்தை எப்படியாவது திருப்பி எனக்கு வாங்கி கொடுன்னுட்டு. ஆனால் மனோஜும் ரோஹிணியும் என்னை ஏமாத்திருக்காங்க, நானே போலீஸ்கிட்ட போய் என்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாரு. முத்து, இங்கே ஜீவா சொன்ன மாதிரியே நம்ம போலீஸை போய் பார்ப்போம், அங்கே என்னதான் நடந்துச்சுன்ற உண்மை நம்மளுக்கு தெரிஞ்சாகணும்ல அப்படின்ற மாதிரி அண்ணாமலை மனோஜ் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு. ஜீவா கூட சேர்ந்து அண்ணாமலையும் இங்கே முத்துவும் என்னதான் நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அங்கே போன ஜீவாவும் போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, சார் என்ன ஞாபகம் இருக்கா, என்னை ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க சார், நான் கையெழுத்து போட்டுட்டு கிளம்புறேன், எனக்கு வெளியில் நிறைய வேலை இருக்குது சார், இன்னும் ஒரு வாரம் இங்கே தான் இருப்பேன், எதுவும் பிரச்சனைனா என்கிட்ட சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கையெழுத்து போட்டுட்டு இருக்கும்போது அங்கே முத்துவும் அவருக்கு தெரிஞ்ச போலீஸ்கிட்ட வந்து போய் கேட்குறாரு, ஆமாம் அண்ணே, இங்கே இந்த இவங்க ஏற்கனவே எதுக்காக நான் இங்கே வந்தாங்க, எதுக்கு இப்போ கையெழுத்து போட கூப்பிட்றீங்கன்னு சொல்ல, இவங்க ஏற்கனவே ஒருத்தரை ஏமாற்றி இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க மனோஜோட ஒய்ஃபே இவங்களை கண்டுபிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்த போயிட்டு வேறு வழியே இல்லாமல் இவங்க பணத்தை கொடுக்கலன்னா அவங்க ஊருக்கு போக முடியாதுன்னு நாங்கள் சொன்னதுனால இங்கே பணத்தையும் கொடுத்துட்டு அந்த பணத்துக்கு வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்துட்டு உடனே இங்கேருந்து கிளம்பிட்டாங்க அப்படின்ற என் நடந்த எல்லா உண்மையும் போலீஸ் முத்துக்கிட்டையும் அண்ணாமலைக்கிட்டையும் சொல்லும்போது, என்னென்ன சொல்கிறீங்க, முப்பது லட்ச ரூபா பணத்தை எங்கள் அண்ணன் மனோஜ் வாங்கிட்டானா அப்படின்னு சொல்ல, என்னப்பா முத்து உங்கள் அண்ணன் வீட்டில் இதெல்லாம் சொல்லலையா என்ன, எதுவுமே தெரியாத மாதிரி சொல்கிறீங்க, இதெல்லாம் நடந்து எவ்வளோ மாதம் ஆகுது, இப்போ வந்து கேள்வி கேட்குறியப்பா முத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு police. Mother's love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே முத்து அண்ணாமலை முன்னாடி மனோஜ் பணத்தை வாங்கின உண்மையை போலீஸ் வந்து ஆதாரத்தோடு சொன்னதால் இங்கே அண்ணாமலை இதெல்லாம் தாங்க முடியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. என்ன முத்து இவ்வளோ நடந்திருக்கு, இந்த ரோஹிணியும் இதை பற்றி வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலை, மனோஜும் அமைதியாகவே இருந்துட்டான் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இங்கே உடனே ஜீவா கேட்குறாங்க, என்ன முத்து இப்பயாவது நம்புறீங்களா, நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன், என் மேலே எந்த தப்புமே இல்லை, ஆனால் என்னை நம்ப வச்சு ஏமாத்துனது உங்கள் அண்ணன் மனோஜ் தான், இப்போ வரைக்கும் அவர் யாருன்னு தெரியாமல் இருந்தேன், ஆனால் உங்கள் அண்ணன் மனோஜையும் என்னை ஏமாற்றி மொத்த பணத்தையும் வாங்கின அந்த ரோஹிணியவும் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு, ஜீவா மேடம் நாங்களே அவங்கக்கிட்ட ஏமாந்து போய் தான் நிற்கிறோம், உங்ககிட்ட பணத்தை வாங்கினதை வீட்டில் கூட சொல்லாமல் எங்களை மறைச்சு எல்லார்கிட்டையும் எங்களை ஏமாற்றி மறைச்சிருக்காங்க இந்த உண்மையை, நாங்கள் இத்தனை நாள் அந்த பார்லர் அம்மாவை ரொம்ப நம்பினோம், அவங்களாவது இந்த பண விஷயத்தில் பொய் சொல்ல மாட்டாங்கன்னுட்டு, ஆனால் எதுக்காக இப்படிலாம் செஞ்சாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இங்கே முத்து ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. இந்த மனோஜை சும்மா விடக்கூடாதுப்பா, இன்றைக்கி நீங்கள் வேலைக்கு போயிட்டு வாங்க, அதுக்கப்புறமா வீட்டில் அவங்க ரெண்டு பேரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு பணத்தை உடனே எடுத்து வைக்கலன்னா வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்களே முடிவெடுங்கப்பா, ஏன்னா அது உங்கள் பணம், எனக்கு என் பங்கு வரலனாலும் பரவாயில்ல, நீங்கள் எனக்கு அதுலேருந்து எந்த பணத்தையும் தரலனாலும் பரவாயில்ல, உங்களுக்குன்னு அந்த பணம் இருக்கணும்லப்பா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே அண்ணாமலை கண் கலங்கிக்கிட்டே, முத்து இந்த மனோஜால நான் என்றைக்கும் சந்தோஷமாக இருந்ததே இல்லை, அவனை தான் நல்லா படிக்க வச்சேன், அவன் நல்லா சம்பாதிச்சு கொடுப்பான்னு நினச்சேன். இந்த மனோஜால நான் எப்பயுமே ஏமாந்து தான் நிற்கிறேனே தவிர்த்து அவனால் நான் சந்தோஷத்தில் என்றைக்கும் தலை நிமிர்ந்து நின்னதே கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, முத்து நான் இன்றைக்கி தான் வேலைக்கு போகிறேன், அதனால் நீ என்னை வேலைக்கு கூட்டிகிட்டு போ, மற்றதை நான் வீட்டில் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா, அண்ணாமலை, இங்கே முத்துன்னு எல்லாருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. அண்ணாமலை ரொம்பவே மனசு வேதனைப்படுறதை பார்த்த ஜீவா அண்ணாமலை கிட்ட மெதுவாக பேசி, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கவே இல்லை, என்ன ஏமாத்தணும்னு நினச்சேன், மனோஜை தான் ஏமாத்தணும்னு நினச்சேன், ஆனால் இந்த பணத்தால் நீங்கள் இவ்வளோ மனசு வேதனைப்படுவீங்கன்னு நினைக்கவே இல்லை முத்து, நீங்களும் என்னை மன்னிச்சிடுங்க முத்து அப்படின்னு சொல்லி ஜீவா பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை எந்த பதிலுமே பேசாமல் அமைதியாக அவருடைய வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. இங்கே ஜீவா சொன்ன இடத்துல முத்து அவங்கள இறக்கி விட்டுட்டு ரொம்ப கோவமாக கார் செட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. கார் செட்டுக்கு போன உடனே செல்வத்துக்கிட்ட சொல்கிறாரு, நடந்து எல்லாத்தையுமே செல்வத்துக்கிட்ட சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. பாத்தியா இந்த மனோஜும் பார்லலமாவும் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்ட்டு, ஏற்கனவே இந்த பார்லலமா என்ன செய்கிறாங்க அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். நிறைய உண்மையை இந்த பார்லலமா மறைக்கிறாங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த பார்லலமா கூட சேர்ந்துக்கிட்டு மனோஜும் எங்கள் அப்பாவுக்கு வர வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தையும் இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி அவனே வச்சுப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. எங்களுக்கு பணம் தரலனாலும் பரவாயில்ல செல்வோம், ஆனால் எங்கள் அப்பாவோட பணமாச்சே, எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த பணம் அவங்களுக்கு அவருக்கு கிடச்சிருக்கும். அந்த பணத்தை எங்கள் அப்பா கிட்ட கூட தராமல் இவன் ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன்னு இத்தனை நாள் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்கான். இன்றைக்கி அந்த ஜீவா மேடம் மூலமாக தான் போலீஸில் போய் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்பா எவ்வளோ கண் கலங்கி மனசு வேதனையில் இருந்தார் தெரியுமா, என்னால் தாங்கிக்க முடியல. இப்போவே அந்த மனோஜை போய் வெளுத்து வாங்கி ஏதாவது செய்யணும்னு தோணுது. ஆனாலும் அப்பாவோட பணம், அப்பா தான் இங்கே மனோஜுக்கு சரியான ஒரு பதில் கொடுக்கணும். அவங்க ரெண்டு பேரும் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது செல்வம் அப்படின்ற மாதிரி கோவத்தில் மனோஜை பற்றியும் ரோஹிணியை பற்றியும் பேசிகிட்டு இருக்காரு Muthu. Mother's love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் இங்கே டீலர் மூலமாக பத்து லட்ச ரூபா லாபம் கிடைச்ச சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே இங்கே மனோஜ் வீட்டுக்கு வந்துட்டு இதெல்லாம் அங்கே விஜயா கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அம்மா பார்த்தீங்களா, ஒரே மாதத்தில் அங்கே சந்தோஷ் டீலர் மூலமாக பத்து லட்ச ரூபா பணம் கிடச்சிருக்குமா. அது மட்டும் இல்லை, இவ்வளோ பணத்தை நான் சம்பாதிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ரோஹிணி தாமா. அவள் தான் அந்த ஃபங்க்ஷனில் தான் ஏற்பாடு செய்யணும், பிஸ்னஸ் மூலமாக நமக்கு நிறைய வருமானம் வரணும்னு எனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறதே ரோஹிணி தான். இந்த வீட்டில் இருக்கிற ஸ்ருதியாக இருக்கட்டும், மீனாவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் ரவிக்கும் இங்கே முத்துவுக்கும் எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க. அதை விட அதிகமாக ரோஹிணி எனக்கு சப்போர்ட்டாக இருக்காமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, அம்மா சீக்கிரமாகவே ஒரு பெரிய வீடையும் நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே இதெல்லாம் கேட்டு விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மனோஜ், எனக்கு உன் திறமையை பற்றி தெரியும் மனோஜ், ரோஹிணியே உனக்கு உதவி செய்யலைனா கூட நீ படித்த படிப்புக்கும் உனக்கு இருக்கிற திறமைக்கும் நீ கண்டிப்பாக பெரிய ஆளாக தான் போகிற. நீ வந்து இதை விட பெரிய வீடெல்லாம் வாங்கி என்னையும் நல்லபடியாக பார்த்துப்பேன்னு உன் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது மனோஜ் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ரோஹிணி மனோஜை பற்றின எல்லா உண்மையும் பணத்தை ஏமாற்றிருக்காங்கன்ற விஷயமும் இங்கே முத்துவுக்கும் அண்ணாமலைக்கும் தெரிய வந்தது. இங்கே யாருக்கும் தெரியாததுனால மனோஜும் ரோஹிணியும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே மீனா முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க, எத்தனை முறை தான் ஃபோன் பண்ணுறது, வீட்டுக்கு சாப்பிடவும் வரல, நீங்கள் ஃபோனையும் எடுக்கலை, என்னதாங்க ஆச்சு, நீங்கள் எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு கேட்க, இல்லை மீனா நான் இப்போ வீட்டுக்கு வரமாட்டேன், நான் வீட்டுக்கு வந்தாலே அங்கே பெரிய பிரச்சனையாயிரும், அப்பா வந்ததுக்கப்புறமா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனாவும் என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க, அங்கே நிறைய நல்ல சவாரி வந்திருக்கு, ஜீவா மேடம் ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்காங்க, இன்னையிலேருந்து நான் நல்லா சம்பாதிக்க போகிறேன்ற சந்தோஷத்தில் கிளம்புனீங்க, இப்போ என்னவோ இவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, எனக்கு அந்த பார்லம்மா பற்றியும் மனோஜை பற்றியும் நிறைய உண்மை தெரிய வந்திருக்கு, அந்த கோவத்தில் தான் இருக்கேன், நான் இப்போ வீட்டுக்கு வந்தேன்னு வையேன் அந்த மனோஜை சும்மா விட மாட்டேன், வெளுத்து வாங்கிடுவேன், அப்பா தான் ஒரு முடிவெடுக்கணும், நான் அப்பா வந்ததுக்கப்புறமா நான் அங்கே வீட்டுக்கு வரேன், நீ கொஞ்சம் ஃபோனை வை மீனா, நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன்னு சொல்லிடுறாரு முத்து. இங்கே அண்ணாமலை வேலை முடிஞ்சதுக்கப்புறமா முத்துவை ஃபோன் பண்ணி கூப்பிடுறாரு. இங்கே முத்துவும் கார் எடுத்துகிட்டு போய் அண்ணாமலையை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அண்ணாமலையும் முத்துவும் வீட்டுக்கு ஒன்றாவே வராங்க. இங்கே உடனே மீனா வந்து அண்ணாமலை வந்த உடனே, மாமா இன்னைக்கு வேலை எப்படி இருந்துச்சு மாமா, இந்தாங்க காஃபி குடிங்க, நீங்கள் எப்போ வருவீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு எப்பயும் போல் பொறுப்பாக இங்கே வந்து அண்ணாமலை கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை ரொம்ப கோவமா, ஏமா மீனா வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையும் கூப்பிடுமா, நான் ரொம்பவே கோவத்தில் இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, என்ன ஏதுன்னு நான் விசாரிச்சே ஆகணும்னு சொல்ல, என்னாச்சு மாமா என் வீட்டுக்காரர் மாதிரியே நீங்களும் பேசுகிறீங்களேன்னு சொல்ல, எல்லாம் ஒரு காரணமாக தான், நீ கூப்பிடுமான்னு சொல்லும்போது இங்கே அண்ணாமலையோட சத்தத்தை கேட்டு எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. இங்கே அண்ணாமலை உடனே மனோஜை பார்த்துட்டு, என்ன மனோஜ் இப்போ நல்ல பிஸ்னஸ் செய்கிறல்ல, உனக்கு கை நிறைய சம்பாத்தியம் வருது, அதனால நீயும் ரோஹிணி சந்தோஷமாக இருக்கீங்க தானே அப்படின்னு கேட்க, ஆமாப்பா அது எப்படிப்பா உங்களுக்கு தெரியும், நிறையா லாபம் கிடச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்ல, அது எப்படிடா கிடைக்காம இருக்கும், என் பணத்தை ஏமாற்றி அந்த பணம் மூலமாக தானே நீ கடையெல்லாம் வச்சுருக்க, எனக்கு எனக்கு சேர வேண்டிய பணத்தை தராமல் நீ சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறியா, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எனக்கு வரணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அண்ணாமலை கேட்ட உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணியும் மனோஜும். இங்கே ரோஹிணி நினைக்கிறாங்க, ஒரு வேளை அந்த இருபத்தேழு லட்ச ரூபா நம்ம வாங்கிட்டோன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்களா இங்கே அண்ணாமலை அங்கிள், அதனால தான் கேள்வி கேட்குறாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோஹிணி. உடனே மனோஜும், அப்பா என்னப்பா சொல்ல வரீங்க, ஒன்றுமே புரியலப்பான்னு சொல்ல, உடனே முத்து ரொம்ப கோவமா, உனக்கு ஒன்றும் புரியாது, அப்பாவோட பணம் இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை அந்த ஜீவா மேடம் கிட்ட இருந்து வாங்கினியா இல்லையா, எல்லா உண்மையும் எனக்கும் அப்பாவுக்கும் தெரிய வந்துருச்சு, என் காரில் இன்னைக்கு சவாரியாக வந்ததே உன்னை ஏமாற்றி பணம் எடுத்துகிட்டு போன அந்த ஜீவா தான், எல்லா உண்மையும் போலீஸ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், நீ மட்டும் இல்லை இந்த பார்லர் அம்மாவும் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்றது தெரிய வந்துருச்சு, உண்மையை சொல்லு, அந்த பணத்தை என்ன என்ன செஞ்ச, அப்பாவோட பணம் அது அப்பா கிட்ட வந்தே ஆகணும், இப்போ பணத்தை தரியா இல்லையா அப்படின்னு வெளுத்து வாங்குறாரு இங்கே முத்து மனோஜை. உடனே மனோஜும் எந்த பதிலும் பேச முடியாம, ரோஹிணி வசமாக மாட்டிக்கிட்டோம், எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு போல, அந்த ஜீவா எதுக்காக இங்கே வந்தா, அதுவும் இந்த முத்துக்கிட்டேயா நான் மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணாமலையும் இங்கே மனோஜை, எத்தனை நாள் இப்படி ஏமாத்திட்டு இருந்திருக்கிறீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக என் பணத்தை எடுத்துகிட்டு போய் இத்தனை நாள் பணம் கிடைக்கலன்னு பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்கல்ல, உங்களெல்லாம் இந்த விஜயா வேற நம்பிட்டு இருக்கா பாரு, அவளை சொல்லணும் அப்படின்னு பலார் பலார்னு மனோஜை நல்லா வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, விஜயா என் பணம் எனக்கு வந்தாகணும், அது நான் முத்துவுக்கு தரேன் இல்லை ரவிக்கு தரேன், அது வேற விஷயம். ஆனால் என்னோட பணத்தை எடுத்து செலவு செய்ய இவங்களுக்கு என்ன உரிமையும் தகுதியும் இருக்குது? என் பணத்தை தர முடியலன்னா இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லு. அதான் அவன் கை நிறைய சம்பாதிக்கிறான்ல, ரோஹிணியை வச்சு நல்லா பார்த்துக்கிட்டோம். ஆனால் என் பணத்தை எடுத்துகிட்டு போய் என்னை ஏமாத்துற இவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். ரோஹிணி மேலேயும் இந்த மனோஜ் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். இவங்க எப்படி என் பணத்தை வச்சு சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னு நான் பார்க்க தானே போகிறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் அந்த பணத்துக்காக. அந்த பணம் கிடச்சி நான் எதுவுமே செய்யலை. அந்த பணத்தை வச்சுக்கணும்னு எவ்வளவோ ஆசைப்பட்டேன். அந்த பணத்தை என்கிட்டேருந்து வாங்குறதுக்காகவும் இந்த மனோஜ் பொய் தான் சொன்னான். அந்த பணம் கிடச்சதுக்கு அப்புறமாவும் பொய் சொல்லி தான் ஏமாத்திருக்கான். உன் பையனை நீ தான் விஜயா நம்பணும்னு சொல்லும்போது விஜயாவுக்கு பதில் பேச முடியல. இந்த மனோஜ் கூட சேர்ந்து ரோஹிணியும் இருபத்தேழு லட்ச ரூபா பணம் கிடச்சது மட்டும் இல்லாமல் வட்டியோட முப்பது லட்ச ரூபா கிடச்சிருக்கு. எதுவுமே சொல்லாமல் இப்படி மறைச்சு ஏமாத்திட்டாங்களேன்னு ரொம்ப கோவமாக ரோஹிணியவும் மனோஜையும் பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க Vijaya. Mother's love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே விஜயாவும், என்ன ரோஹிணி இது, நீயும் மனோஜ் கூட சேர்ந்து இப்படி ஏமாத்திருக்க, அது என் வீட்டுக்காரரோட பணம், நீங்கள் என்ன செஞ்சீங்க அந்த பணத்தை எடுத்து? அது மட்டும் இல்லாமல் நீ கேட்டால் உடனே உன் மாமா அப்பான்னு எல்லாருமே பணத்தை மலேசியாவிலேருந்து அனுப்பி வைப்பாங்களே, இது எதுக்காக நீங்கள் எங்கள் பணத்தை எடுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ரோஹிணி அழுதுகிட்டே வேற வழி இல்லாமல், அங்கிள் என்னை மன்னிச்சிருங்க அங்கிள், அந்த பணத்தை நாங்கள் வாங்கினது உண்மைதான், அந்த விஷயத்த சொல்லாமல் மறைச்சிருக்க கூடாது, உண்மையை மறைச்சதுனால தான் இப்படி நாங்கள் வசமாக மாட்டிக்கிட்டோம், மன்னிச்சிருங்க அங்கிள்னு சொல்லி இங்கே ரோஹிணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணி அழுதாலும் இங்கே மனோஜ் மேலேயும் ரோஹிணி மேலேயும் அண்ணாமலை ரொம்ப கோவமாக இருந்ததால் இங்கே மனோஜை வெளுத்து வாங்கி, முதல்ல உன் பொண்டாட்டி ரோஹிணியை கூப்பிட்டுட்டு வெளியில் போ, உனக்கும் ரோஹிணிக்கும் இனி இடமே இல்லை, என் பணத்தை என்னைக்கு திருப்பி தரீங்களோ அன்னைக்கு நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்தால் போதும் அப்படின்னு தன்னுடைய முடிவை ரோஹிணி முன்னாடி சொல்லி ரொம்ப கோவத்தில் இருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை இப்படி ஒரு முடிவெடுப்பாரு, வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லையேன்னு ரோஹிணி என்ன பதில் சொல்லணும்னு தெரியல. அந்த பணத்தை தானே நம்ம வந்து மனோஜுக்கு கடையெல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்துருக்கோம், நிறைய பொருளெல்லாம் வாங்கியிருக்கோம், என் பார்லருக்கும் நான் நிறைய செலவு செஞ்சுருக்கேனே, அப்படி இருக்கும்போது மொத்தமாக இருபத்தேழு லட்ச ரூபா பணம், வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை எப்படி திருப்பி தர முடியும்? பணத்தை கொடுத்தாதான் இந்த வீட்டில் இருக்கணும்னு அண்ணாமலை அங்கிள் தன்னுடைய முடிவை சொல்ல, எங்களை வெளியில் அனுப்பிடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் இங்கே மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணியும் மனோஜும் முப்பது லட்ச ரூபா பணம் அண்ணாமலையோட மொத்த பணத்தையும் வாங்கி அவங்களே செலவு செஞ்சு குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்கன்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் ஸ்ருதி, ரவி, மீனான்னு எல்லாரும் இங்கே மனோஜையும் இங்கே ரோஹிணியவும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. இங்கே ரோஹிணி பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. இங்கே விஜயாவும் ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க. ஒன்னால தான் என் பையன் மனோஜ் இப்படி வந்து வீட்டில் உண்மையை சொல்லாமல் மறைச்சிருக்கான். ரோஹிணி, இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், உன்னை நம்பினதுக்கு தான் இப்படி என்னை அவமானப்படுத்திட்டல, என் பணம் எனக்கு வரலன்னா இங்கே உன் அண்ணாமலை மாமா என்ன முடிவெடுத்தாரோ அதன் பிரகாரம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, பணத்தை கொடுத்தா மட்டும்தான் இந்த வீட்டில் நீங்கள் இருக்கணும், பணத்தை கொடுக்க முடியலன்னா இப்போவே நீயும் மனோஜும் வீட்டை விட்டு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்ப கோவமாக பேச, இப்போ என்ன செய்யன்னு தெரியல, பணத்தையும் திருப்பி தர முடியாது, வீட்டை விட்டு வெளியில் போனால் நாம் போய் எங்கே தங்குறது, இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோகிணியும் மனோஜும்.